அதுக்கப்புறம் வந்து கடைசி பகுதி மறுபடியும் மூணாம் இடத்துக்கே உங்களுக்கு போயிடுவார். சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். வருமானத்தை எப்படியோ தேடி போயிடுவீங்க, எப்படி சம்பாதிச்சிருவீங்க, பணத்தை எப்படியோ இந்த மாதம் சம்பாதிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். ராசிநாதன் மூணாம் இடத்துலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். அப்போது குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு வர்றதுனால கண்டிப்பாக குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போடுறது, ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது, இல்லை சுபகாரியங்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இதிலெல்லாம் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? திருமண வரன் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் சில தடங்களும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல வரனாக பார்த்து இது பண்ணுங்கள். சரிங்களா? முடிவெடுங்க. மற்றபடி உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஆனால் ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள், எதிர்ப்புகள், கடன் பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்கமான இதெல்லாம் இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் அதிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குரு ஒரு நல்ல ஒரு இடத்துல இருக்கார். பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு, தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு மாற்றம் எல்லாம் கிடைக்கக்கூடிய இந்த மாதமாக இந்த